அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். செயல் பகுதி ஆட்டனத்தி ஆதிமந்தி, ஆதிமந்தியின் புலம்பல். இது முதலாம் ஆண்டு மாணவருக்கான முதல் பருவ செயல் பகுதி. ஆட்டனத்தி ஆதிமந்தி உடைய ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். தற்போது ஆசிரியர் குறிப்பு, ஆசிரியர் அறிமுகம். சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டியில் 1927ஆம் ஆண்டு ஜூன் 24 அன்று பிறந்தார். இவரது பெற்றோர் பெயர் சாத்தப்பன் விசாலாட்சி, இயற்பெயர் முத்தையா. இவரது புனை பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கணப்பிரியன், ஆரோக்கியசாமி ஆகியவை ஆகும். கண்ணதாசன் 8வது வகுப்பு வரை பயின்றவர். 1980ஆம் ஆண்டு சேரமான் காதலி என்ற நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். டால்மியாபுரம் பெயர் மாற்றம் போராட்டத்திற்காக சிறை சென்ற போது அவர் எழுதிய முதல் குறுங்காவியம் மாங்கனி ஆகும். கண்ணதாசன் சிறந்த ஆன்மீகவாதி. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற பெயரில் 10 தொகுதிகள் எழுதினார். கண்ணதாசனின் ஆன்மீகம் சமரச பார்வை கொண்டது. இயேசுவின் வரலாற்றையும் இயேசு காவியமாக்கியுள்ளார். குழந்தைகளுக்காக என்ற திரைப்படத்திற்கு எழுதிய திரைவசனத்திற்காக 1961ஆம் ஆண்டு தேசிய விருது பெற்றார். கண்ணதாசனின் பாடல்களில் சந்தநயமும் அழகு தமிழ் சொற்களும் மக்களின் சிந்தனைக்கு தெளிவூட்டின. அவர் ஆசுகவியாக திகழ்ந்தார். தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக எம்ஜிஆரால் நியமிக்கப்பட்டார். பாடல்களை எழுதி உடல்நலக்குறைவு காரணமாக 98ஆம் ஆண்டு மறைந்தார். காரைக்குடியில் கண்ணதாசனும் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. கவிஞர் கண்ணதாசன் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் ஆவார். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளும் 5000த்திற்கும் மேலான தமிழ் திரை இசை பாடல்களும் எழுதியுள்ளார். நூல் அறிமுகம். பழைய பாடல்களை விரும்பி அதிலுள்ள கருத்துக்களை எடுத்து தற்கால கவிதை மரபில் எழுதினார் கவிஞர் கண்ணதாசன். அதன் அடிப்படையில் குறுந்தொகையிலும் அகநானூற்றிலும் போற்றி புகழப்படும் சங்க இலக்கிய காதலர்கள் ஆட்டனத்தி ஆதிமந்தி ஆகியோரின் காதலை காவியமாக தந்தார். காதல் தலைவின் பிரிவு ஏக்கத்தை கவி இன்பத்தோடு சொல்கின்ற முறை மிக சிறந்தது. கணவனை பிரிந்த ஆதிமந்தியின் மன உணர்வை வார்த்தைகளால் வடித்திருக்கும் விதம் உளவியல் சிந்தனை சார்ந்த படிமமாக வெளிப்படுகிறது. ஆட்டனத்தி ஆதிமந்தி என்ற காவியம் 1956ஆம் ஆண்டு முல்லை மாத இதழில் தொடராக வந்தது. 1988ஆம் ஆண்டு மன்னாதி மன்னன் என்ற தமிழ் திரைப்படமாக வெளியானது. பாடல் விளக்கம். அதாவது ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் காவேரி புதுவெள்ளத்தில் விளையாட போகும்போது ஆட்டனத்தி வந்து அந்த காவேரி நீரால் அடித்து செல்லப்படுகிறார். அதை அறிந்த ஆதிமந்தி தன் கணவனை காணவில்லையே என்று புலம்புகின்ற ஒரு புலம்பல் பாடல் இந்த பாடல். காவேரி தாயை கேட்பேன் கண்களின் நீரை காட்டி ஆவி தருவாய் என்பேன் அன்பனை இழுத்து சென்ற தேவியை தொடர்ந்தே சென்று தேடுவேன் கடலை மன்னன் மேவினன் என்றால் யானும் மேவுவேன் என்றால் சென்றாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன முதல் பாடல் அப்படின்னா, காவேரி வந்து தன்னுடைய கணவனாகிய ஆட்டனத்தியை வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது காவேரி நீரோடு அடித்து செல்லப்பட்டார். அதை அறிந்த ஆதிமந்தி தன்னுடைய கணவனை வந்து நான் காவேரி தாய்கிட்ட கேட்பேன், எப்படின்னா கண்களை நீர் அழுதுட்டே நான் கேட்பேன், என்னோட உயிரை நீ தந்துடு அப்படின்னு கேட்பேன். என் நண்பனை வந்து என்னுடைய அன்பனாகி என்னுடைய கணவனை இழுத்து சென்ற தேவியை தொடர்ந்து அவ எங்கெங்க போறாளோ, அந்த காவேரியார் எங்கெங்கெல்லாம் போதோ அந்த இடத்தையெல்லாம் தொடர்ந்து சென்று நான் வந்து தேடுவேன். அதே மாதிரி என்னுடைய கணவனாகிய என்னுடைய மன்னன் விரும்பி தான் அந்த காவேரி ஆற்றில சென்று இருந்தால் நானும் அந்த விருப்பத்தோடு செல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பாடலுக்கான விளக்கம். அடுத்து சோழனும் மகளின் பின்னே தொடர்ந்தனன் வீரர் தாமும் சோழனை தொடர்ந்தார். மங்கை துயரிலே அலைந்து வீழ்ந்து தாழிடும் கூந்தல் காற்றில் சதறிட நடந்தால் பொன்னி ஆழியை நோக்கி செல்லும் அடியனை தொடர்ந்தே சென்றாள் அப்படின்றாங்க. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த ஆதி வந்து யாருன்னா சோழனுடைய மகள். அதனால் மகள் அழுது புலம்பி அந்த காவேரி எந்தெந்த திசையில நோக்கி செல்கிறதோ தன்னுடைய கணவனை தேடி அதே திசையை நோக்கி செல்கிறதோ அதே மாதிரி தன்னுடைய மகள் போகின்ற திசையை நோக்கி சோழ அரசனும் செல்றாரு. அதோட அரசன் செல்லும்போது அரச கூட வந்திருக்கிற அந்த வீரர்களும் தொடர்ந்து செல்றாங்க. யாருன்னா அந்த ஆதிமந்தையோட. மங்கை துயரிலே அலைந்து வீழ தாழிடும் கூந்தல் காற்றில் சதிராட அப்படின்ற தலை விரி கோலமா போகும்போது தலை விரிச்சிட்டு அழுதுட்டு தன்னுடைய கணவனை வந்து இந்த காவேரி போகின்ற வழியிலெல்லாம் வந்து தேடிட்டு போறாங்க ஆதிமந்தி. அந்த நேரத்துல வந்து காற்று வீசும்போது தன்னுடைய ஆதிமந்தியுடைய கூந்தல் வந்து காற்றிலே வந்து சிதறி கலையுது. அப்படி தலைவிரி கோலமா நடந்து போறாங்க. பொன்னி ஆழியை நோக்கி செல்லும் அடியினை தொடர்ந்தே சென்றாள். பொன்னி என்றால் இந்த இடத்துல காவேரி நதி, ஆழி என்றால் கடல். பொன்னியாறு எங்க எதை நோக்கி செல்கிறது அப்படின்னா கடலை நோக்கி செல்கிறது. அதே போல ஆதிமந்தியும் தன்னுடைய கணவன் போன இடம் தெரியாமல், அடித்து செல்லப்பட்ட அந்த இடம் தெரியாமல் தொடர்ந்து செல்கிறாள். கூவிய நடந்த மங்கை கொதிப்புறும் நெஞ்சை ஆற்ற மேவிய மார்பின் மீதே வெள்ளொளி கைகள் வைத்தே ஆவியை பிடிப்பான் போன்றே அடுத்தடி தொடர்ந்தால் கால்கள் கேவிட தவழ்ந்தால் சுற்றம் கிளர்ந்தவள் பின்னால் செல்லும் அப்படின்றாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அப்படி போயிட்டு இருக்கிற போது போயிட்டே இருக்கிற தன்னுடைய கணவனை தேடி அந்த காவேரி ஆறு எந்த திசையெல்லாம் போதோ அந்த வழியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது கூவி கூவி அழுதுட்டு கத்தி கத்தி என்னுடைய கணவன் எங்கே, யாராவது பார்த்தா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி கதறிட்டு போகும்போது கொதிப்புறும் நெஞ்ச, அவளுடைய மனசு எப்படி இருக்கும், மனசுல வந்து ரொம்ப வருத்த மிகுதியில இருக்கும். நெஞ்சை ஆற்றா மேவிய, அந்த ஆற்றவே அவளுடைய முடியல, நெஞ்சை ஆற்ற முடியல. மார்பின் மீனுடைய மார்பகத்தின் மேலே வெள்ளொளி கைகள் வைத்து, தன்னுடைய வெண்மையான கைகளை வைத்து தன் மார்பில கை வச்சு, என் கணவனை எங்காவது பார்த்தீங்கன்னா, யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி ஆவியை பிடிப்பால் போன்று தன் உயிரை பிடிச்சிருக்கிறேன், என்னுடைய உயிரை நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன், தயவு செஞ்சு என்னுடைய கணவன் எங்க இருக்கான்னு அந்த இடத்த பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அப்படியே நடந்து போறாங்க. கால்களால் நடக்க முடியல, பின்னி பின்னி கால்கள் பின்னி இப்படி கீழே விழுறாங்க. அவங்க பின்னாடியே வந்து சுற்றத்தாரம், அதாவது வந்து அரசரும் சோழ நாட்டு அரசரும் வீரர்களும் செல்றாங்க அப்படின்றாங்க. அடுத்த பாடல், கீழ் திசை வானில் வெள்ளி கிளம்பிடும் கதிரோன் நாட்டை வாழ்த்திட வருவான், வான வரம்பிடை ஆறுவான், மீண்டும் மேற்திசை படுப்பான், அந்தி மேனியை காட்டும் பாதை தோற்றிட ஒளியை நல்க தோற்றுவாள் நிலவும் பெண், தோன்றுவாள் நிலவு பெண்ணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் சொல்றாங்கன்னா கீழ் திசையில, அதாவது கிழக்கு வானில வந்து சூரியன் வந்து உதிச்சாச்சு. சூரியன் உதிச்சு என்ன பண்றான், சூரிய வெளிச்சத்தால் வந்து இந்த நாடையே வந்து இந்த உலகத்தையே வந்து ஆள போறான். மீண்டும் என்ன பண்றான், ஆண்டுட்டு என்ன பண்றான் அப்படின்னா பகல் முடிந்த பின்னாடி இரவு நேர மேற்கு திசையில போய் படுக்கிறான், மேற்கில் மறைகிறான். அந்த நேரத்துல அந்தி மேனை காட்டுகிறான். அந்தின்னா அந்தி மாலை வருகிறது. அந்தி மாலை தோற்று போக பாதை தோற்றிட, அந்த அந்தி மாலை தோற்றிட என்ன பண்றாங்க, அந்த இருளெல்லாம் போறதுக்காக ஒளி நல்க தோன்றுவாள். அப்போ என்னது, அந்தி மாலை போன பின்னாடி ஒளியை கொடுக்கறதுக்காக நிலவு அப்படின்ற ஒரு பெண் தோன்றுகிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து பொன்னி பெருந்தாயே புகழ் வளர்த்த காவேரியே. பொன்னி பெருந்தாயே அப்படின்னா காவேரி பெருந்தாயே, புகழ் வளர்த்த காவேரியே, தென்னவன் கொண்டு சேர்ந்த இடம் கூறாய் அப்படின்னு புகழை வந்து பாண்டிய அரசன் வந்து எனது புகழை கொடுக்கின்ற காவேரி ஓடுகின்ற இடத்துக்கு எல்லாமே நீ என்ன பண்ற, புகழை கொடுக்கின்ற தாயே, தென்னவன் கொண்டு சேர்ந்த இடம் கூறாயே. அதாவது வந்து இந்த ஆட்டனத்தி என்பது பாண்டிய நாட்டு அரசன், அவன் போன இடத்த வந்து நீ சொல்லுவாயே, எங்கெல்லாம் எங்க அடிச்சிட்டு போய் வச்சிருக்க நீ சொல்லுவாயே அப்படின்றாங்க. எங்கள் குலமகன் பால் எழுந்துவிட்ட ஆசையினாலா, என்னுடைய தலைவன் பால், இந்த குலமகன்னா இந்த ஆட்டனத்தின் பால் உனக்கு என்ன அவ்வளவு ஆசை ஏற்பட்டதுனால, அதனால நீ என்ன பண்ற, கண்களில் ஒன்றை, என்னுடைய கண்ணாக இரண்டு கண்ணுல ஒரு கண்ணா இருக்கிற என்னுடைய கணவனை வந்து கவர்ந்து இழுத்துட்டு போய் மறைச்சு வச்சுட்டேயா அப்படின்னு சொல்லி காவேரியை பார்த்து ஆதிமந்தி கேட்கிறான். பொய்யோடு வந்து புண்மை புழு கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொய்யோடு வந்த புண்மை புழு கூட்டம் அப்படின்னா பொய் பேசுகின்ற இழிவான புழுக்கள் போன்ற கூட்டங்கள். சரியா, பொய் பேசுகின்ற இழிவான புழு போன்ற கூட்டங்கள் கையூட்டம் தந்து, கையூட்டம்னா லஞ்சம் கொடுத்து உன்னை வந்து கவர்ந்து செல்ல சொன்னாங்களா, நீ அதை நான் லஞ்சம் கொடுத்தனா அவங்ககிட்ட லஞ்சம் வாங்குறதுனால நீ கவர்ந்துட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கடுத்து வந்து என்னதுன்னா பழியை தீர்க்கும் எண்ணத்தோடு இருக்கிற தீய வசம் இழந்த தீ மனதார் அப்படின்னா இந்த தீய எண்ணங்கள் கொண்டு அப்புறம் எல்லாமே வந்து இப்ப என்னுடைய கணவனை இழுத்துட்டு போனதால அவங்க என்ன பண்ணுவாங்க, அமைதி வருவதற்காக என்னுடைய தலைவன் நேயனை என்மேல் நேசம் கொண்டிருப்பவனை நீ கொண்டுட்டு போனாயா அப்படின்னு சொல்லி காவேரியை பார்த்து கேட்குறாங்க. அடுத்து வந்து ஆதிக்கு வாய்ந்த அழகன் பால் காதலினால் மோதி பெருகி மூழ்கி எடுத்து வந்தாயோ அப்படின்றாங்க. அதான் ஆதிமந்திக்கு வாய்ந்த அழகனாக, ஆதிமந்திக்கு இப்படி ஒரு அழகான கணவனா அப்படின்னு சொல்லி அவன் அழகன் பால் உனக்கு ஏற்பட்ட காதல்னால, காவேரிக்கு ஏற்பட்ட காதல்னால உன்னுடைய அலையை பெருக்கி என்னுடைய தலைவனை வந்து இழுத்துட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லி மூழ்கடித்துட்டு கொண்டாயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஊரார் அறியாத ஊரிடத்தில் தேர்ந்தெடுத்து, அதாவது உன்னுடைய திசை எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும், ஊராருக்கு எல்லாருக்குமே தெரியும் போது, ஆனா ஊரார் அறியாத இடத்த போய் நீ வந்து தேடி போய் என்னுடைய நாயகனை வந்து மறைச்சு வச்சாயா, சீராரும் நாயகனை திருடி மறைத்தாயா, அப்படிங்கிற என்னுடைய நாயகனை வந்து யாருக்கும் தெரியாத இடத்துல போய் நீ மறைச்சு வச்சிட்டியா அப்படின்றாங்க. தொட்டு தழுவி தோளோடு தோள் சேர கட்டி சுருட்டி கரை மாற்றி கொண்டாய். அவனை தொட்டு தழுவதற்கு தோளோடு தோள் சேர்த்துவதற்காக கரை மாற்றி வேற ஒரு இடத்துல போய் நீ வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த காவேரி நீரை பார்த்து ஆதி வந்து கேட்கிறான். வஞ்சித்தேன் வாட்டமுறை வஞ்சித்தேன் ஆழ்வானை வஞ்சித்தேன் நீ மறைத்தாய் வழங்கிடு என்னை அப்படின்றாங்க. என்னை வந்து நீ வஞ்சிக்கிறதுக்காக இந்த வஞ்சித்தேன் போல் இருக்கின்ற இந்த இளவரசனை வந்து நீ வந்து மறைத்து வச்சிட்டாயோ, அதை எனக்கு தயவு செஞ்சு நீ என்னை நீ கொடுத்துடு, என்னுடைய தலைவனை நீ வழங்கிடு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அப்படி இருக்க இப்படி இரு நாள் செல்ல, இதே மாதிரி 2 நாள் வந்து புலம்பி புலம்பி செல்ல இன்முக வடிவம் மாற கைப்பிடி மலரால் மேனி கனவிடை சருகாய் தீய மைப்பிடி கண்கள் வெண்மை மாறிட இதயம் மட்டும் எப்படியேனும் நாதன் இடத்தை யான் காண்பேன் என்னும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னு சொல்றாங்க, ஆதிமந்தி வந்து நல்ல புலம்பி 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 இப்படி 2 நாள் இப்படி புலம்பிட்டு இருக்கிற அவளுடைய இன்மையான முகம் வந்து மாறி போச்சு. கைப்பிடி மலரால் மேனி வந்து கனவிடை சருகா, அதாவது நல்லா மலர்ந்திருக்கின்ற மேனியெல்லாம் அப்படி காஞ்சு போன சருகு மாதிரி ஆகி போச்சு. கண்கள் வந்து மை தீட்டப்பட்ட அழகான கண்கள் வந்து வெண்மை நிறமா மாறி போச்சு. இதயம் மட்டும், ஆனா இப்படியெல்லாம் வந்து வலுவிழுந்த போனாலும் அவளுடைய இதயம் மட்டும் எப்படியானும் என்னுடைய நாதன் வந்து எனக்கு வந்து கிடப்பான், எனக்கு காண்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. சரியா? ஓகே, நன்றி.